Hello dear viewer, 98% of those who watch the news on our channel are not subscribed. We request you to subscribe immediately and support us to continue publishing all the news in a quality manner.
தசம எண்களை கூறி உலக சாதனை படைக்க பள்ளி மாணவர் முயற்சி. கோவை சிங்காநல்லூரை அடுத்த ஒண்டிப்புதூரை சேர்ந்தவர்கள் பலராமன், சத்யா தம்பதியினர். இவர்களது மகன் விஷ்ருத். இவர் தனியார் பள்ளியில் +2 படித்து வருகிறார். இந்த நிலையில் அவருக்கு தசம எண்கள் கற்றுக்கொள்வதில் ஆர்வம் ஏற்பட்டது. அதை கற்று வந்த அவர் அதில் உலக சாதனை படைக்க முடிவு செய்தார். அதற்கான முயற்சியில் இன்று காலை ரேஸ்கோர்ஸ் பகுதியில் ஈடுபட்டார். இதை தொடர்ந்து அவர் ஒரு நிமிடத்தில் 466 தசம எண்களை கூறி வீடியோவில் பதிவு செய்தனர். இதனை உலக சாதனை குழுவிற்கு அனுப்பி வைத்துள்ளனர்.
இங்கிலீஷா தமிழ்? என் பெயர் எஸ்பி விஸ்ருத். நான் 12ஆம் வகுப்பில் படிக்கிறேன். நான் I'm studying in GRD Public School, Coimbatore. நான் இருக்கிற இடம் வந்து ஒண்டிப்புதூர், கோயம்புத்தூரில் சிங்காநல்லூர் கிட்ட இருக்குது. இது என் அம்மா எஸ் சத்யா அண்ட் இது என் அப்பா எஸ் பலராமன். இப்போ நான் இங்கே ரேஸ் கோர்ஸில் காஸ்மோபாலிட்டன் கிளப் கிட்ட நிற்கிறேன். நான் வந்து ஒரு கின்னஸ் வேர்ல்ட் ரெக்கார்ட் அட்டம் பண்ணியிருக்கேன். அந்த கின்னஸ் வேர்ல்ட் ரெக்கார்ட் அட்டம் வந்து most decimal digits of pi ஒரு நிமிஷத்தில் சொன்னது. இப்போ எல்லாருக்கும் சர்க்கிள்னு என்னன்னு தெரியுமில்ல? அந்த சர்க்கிளில் டயாமீட்டர் ஒன்று இருக்குது. அந்த டயாமீட்டர் வந்து சர்க்கிளில் நீங்கள் போடும்போது 3.4 ஒரு கான்ஸ்டன்ட் வரும். அதுதான் பை. அந்த பை வந்து டிஜிட்ஸ் போயிட்டே இருக்கும். இப்போ நான் பண்ண ரெக்கார்ட் வந்து most number of pi digits in 1 minute. ஒரு நிமிஷத்தில் எவ்வளோ டிஜிட்ஸ் என்ன சொல்ல முடியுமோ நான் சொல்லியிருக்கேன். இந்த மாதிரி இந்த வேர்ல்ட் ரெக்கார்ட் வந்து ப்ரீவியஸாக நிறைய பேர் பண்ணியிருக்காங்க. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஒரு பிரிட்டிஷ் பையன் வந்து 10 வயசு பையன், he did record of. அடுத்தது இன்னொரு இந்தியன் ஹைதராபாத்லேருந்து ஒரு பையன் வந்து 301 டிஜிட் சொல்லியிருக்காரு. தென் இன்னொரு சைனீஸ் பையன் வந்து 408 சொல்லியிருந்தாரு. And the most recent record, நான் இப்போ பீட் பண்ண ரெக்கார்ட் வந்து இலானா கிரீன்பர்க் ஃப்ரம் யூஎஸ்ஏ, அவங்க பண்ணது 426. இப்போ நான் வந்து கரண்ட்டாக பண்ண ரெக்கார்ட் வந்து 467 including 3. That's all. வருஷங்களா இல்லை, இது மாசக்கணக்காக, லைக் இப்போ ரீசெண்டாக ஒரு 3 மந்த்ஸ் 4 மந்த்ஸாக தான் ப்ராக்டிஸ் பண்ணுறேன். இந்த ரெக்கார்ட் நான் வந்து ஸ்பெசிஃபிக்காக ஏதோ ஒரு ரீசனுக்காகலாம் பண்ணல. எனக்கு வந்து ஃபன்னுக்கு ஒரு நாள் 20 digits of pi memorise பண்ணி வச்சிருந்தேன், ஜஸ்ட் ஃபன்னுக்கு. போக போக சரி இன்னும் 20 டிஜிட்ஸ் மெமரைஸ் பண்ணலாம், மெமரைஸ் பண்ணலாம்னு சொல்லி ஒரு 100க்கு போயிட்டேன். அப்புறம் தான் வந்து இந்த கின்னஸ் வேர்ல்ட் ரெக்கார்டோட வெப்சைட்டில் போய் இப்படி ஏதாவது வேர்ல்ட் ரெக்கார்டுக்கு தான் ஏதாவது ட்ரை பண்ணலாமான்னு பண்ணேன். அப்போ தான் பார்த்தேன் most number of digits in 1 மினிட்ங்கிற record. தென் நான் ஸ்லோலி ஒவ்வொரு நாளாக 20 டிஜிட், 20 டிஜிட், அப்புறம் ஒரு நாள் 50 டிஜிட், அந்த மாதிரி மெதுவாக பண்ணி பண்ணி இப்போ நான் டோட்டலாக 560 டிஜிட்ஸ் மெமரைஸ் பண்ணியிருக்கேன். நான் அடல்ட் ஆகும்போது இன்னொரு வேர்ல்ட் ரெக்கார்டுக்காக ட்ரை பண்ண போகிறேன். அது most number of pi digits ever said, அது 70,000. So yeah, I'll improve and I'll do well next time as well. Thank you.